Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 750ன்னு வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான GUESSING பார்ப்போம். இன்றைக்கி வந்து 27ஆவது தேதிக்கான GUESSING வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் சார்ட்டு பாருங்கள். 4 8 இருக்குது, 4 வந்துருச்சு, 3 வந்துருச்சு, 7 1 இருக்குது, 7க்கு 2 வந்துருச்சு, 1க்கு 1 வந்துருச்சு, 9 வந்துருக்கு, 9க்கு 9 வந்துருச்சு, 7க்கு 2 வந்துருச்சு, 6க்கு 6 இருக்குது, 3க்கு 8 இருக்குது, 0க்கு 5 வரலாம், 2க்கு 7 வரலாம். ஸோ 0 இல்லைன்னா 5, 2 இல்லைன்னா 7, இந்த பேர் வர வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்குங்க. இந்த பேரை மிங்கிள் பண்ணி கொடுத்துருக்கேன். 0 5ல் எனி 1, 0 5ல் எனி 1, அடுத்து 2 7ல் எனி 1. இப்போ இதை வந்து பேர் பண்ணுங்கள். 0 2 20, அடுத்து 0 7 70. ஓகேங்களா? இதே மாதிரி தான் 52 25, அடுத்த 57 75. ஓகேங்களா? இந்த பேர் இன்றைக்கான பேர். இந்த 34 43 இந்த பேர் எது கொடுத்துருக்கேன்னா வார வாரம் இந்த பேர் வந்துடும், மிஸ் ஆகாமல் வரும். ஒரு வாரம் வரலைன்னா அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்துடும் இந்த பேர். ஸோ இந்த வாரத்தில் வந்தாலும் வரும், லாஸ்ட் நாள் இது. ஸோ 3 8 பெண்டிங்கில் போகிறனால கண்டிப்பாக அதோட 3 8லேருந்து ஒரு நம்பர் வந்துச்சுன்னா இந்த பேர் பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை சார்ட் கேசிங் பாஸ் ஆகிற மாதிரி இருந்தால் இந்த கேசிங் பாஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?